இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இயேசு மிக கடுமையாக கண்டித்த காரியங்கள் அது வரி வசூலிப்பவர்களுக்கும் வேசிகளுக்கும் பாவிகளுக்கும் எதிரானது அல்ல. அவர் பொய் மதத்தை தான் எதிர்த்தார். நாம் மத பக்தி உள்ளவர்களைப் போல காட்சி அளித்தாலும் நம் இதயங்கள் கேடுள்ளதாய் இருக்கும்போது தேவன் அதை எப்படி பார்க்கிறார்? நாம் மிகவும் சுவாரஸ்யமான காலங்களில் வாழ்கிறோம். தேவனின் முழு ஆலோசனைகளையும் நாங்கள் உங்களுக்கு அறிவிப்பது முக்கியம் என்று நினைக்கிறேன். இன்றைய செய்தியின் கருப்பொருள் பல வேளைகளில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடியவைகள் என்பதால் ஒரு சிறிய முன்னுரை கொடுக்க விரும்புகிறேன். பைபிளில் சில வலுவான அறிக்கைகள் உள்ளன, மிக வலுவான அறிக்கைகள். மேலும் இயேசு கூறிய சில வலுவான அறிக்கைகளை நாம் இன்று பார்க்கப் போகிறோம். தேவ அன்பில் நமக்கு எச்சரிக்கையாக வழங்கப்படுகின்றன அவைகள். ஆகவே நீங்கள் அதை சரியான விதத்தில் எடுத்துக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஆனால் நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று ஏனென்றால் நித்திய ஜீவன் அதை சார்ந்தது. எனவே இன்று நமது பிரசங்கம் சுயமுரணான கருத்துக்களை அடிப்படையாக கொண்டது. ஒரு நேர்மையான நயவஞ்சகர் என அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் பாசாங்குத்தனம் நிச்சயமாக நேர்மைக்கு எதிரானது. ஆனால் உங்களுக்கு தெரியும், பாசாங்குத்தனத்தை பற்றி பைபிள் பல விஷயங்களை கூறுகிறது. அதை அடையாளம் காண தேவன் நமக்கு உதவ வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். இப்போது கபடம் என்றால் என்ன? சரி, பாசாங்குத்தனம் என்பது ஒரு கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகிறது. அது உண்மையில் பண்டைய கிரேக்கத்தில் உள்ள நாடக மேடையை பற்றி பேசுகிறது. கிறிஸ்துவின் காலத்திற்கு முன்பே நடிகர்கள் மேடையில் நடிக்கும் போது வெவ்வேறு கதாபாத்திரங்களை எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் முகமூடிகளை வைத்திருந்தனர். ஒரு நடிகர் பலவிதமான முகமூடிகளை அணிந்து நடிப்பார். அவர் மேடைக்கு வரும்போது ஒருவித முகமூடியை முகத்திற்கு முன்பாக பிடித்துக் கொண்டிருப்பார். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான முகத்தை பிரதிபலிக்கும். அதன் பெயர் கிரேக்க முகமூடி. பின்னர் அவர் கோபத்தை வெளிப்படுத்த கோபமான முகமுடியை அணிவார். திடீரென்று பிசாசு தோன்ற வேண்டுமென்றால் பிசாசின் முகத்தை அணிந்து கொள்வார். ஒரு தேவதூதனாக காட்சியளிக்க அதே நடிகர் தேவதூதன் முகத்தை அணிந்து கொள்வார். அனைவரும் தெரிந்து கொள்ள அவருடைய வரிகளில் இப்படி சொல்வார், நான் தேவதூதன் பேசுகிறேன். எனவே பலவிதமான முகமுடிகளை ஒருவர் மாற்றுகிறார் என்ற எண்ணத்தை பிரதிபலிக்கும் வார்த்தைதான் ஹிப்போக்ரிட் அல்லது பாசாங்குக்காரன் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஒருவர் தனக்குள் இல்லாத ஒரு தன்மையை வெளிப்படுத்தி பாசாங்கு செய்ய முடியும் என்பதை இந்த வார்த்தை வெளிப்படுத்துகிறது. நடைமுறையில் அவர் ஒரு நயவஞ்சகர். உண்மையில் நல்ல நம்பிக்கைகள், உணர்வுகள் மற்றும் நற்பண்புகளை வெளிப்படுத்தும் நன்னடத்தை இல்லாத ஒருவர் தனக்குள் அது இருப்பது போல பாசாங்கு செய்கின்றார். பொய் வாழ்க்கை, இருமுகமாக இருப்பது, இதை குறித்து பைபிள் சுமார் 40 முறை பேசுகிறது. மாய்மாலக்காரன் அல்லது மாய்மாலம் என்ற வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரியும், இத்தாலிய ரிவியராவில் மத்திய தரைக்கடலை எதிர்கொள்ளும் ஒரு வீட்டை கொண்டிருப்பது மிகவும் விரும்பத்தக்கது என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். சில வீடுகள் மிகவும் பழமையானவை. அவை பால்கனிகளோடு கட்டப்படவில்லை. எல்லோரும் தங்கள் வீட்டில் ஒரு பால்கனியை விரும்புகிறார்கள். ஆனால் பழங்கால கட்டிடக்கலை காரணமாக இந்த வீடுகளில் சிலவற்றில் பால்கனிகளை பிற்காலத்தில் சேர்க்க முடியவில்லை. படைப்பாற்றல் கொண்ட உரிமையாளர்கள் அவர்கள் தங்கள் வீட்டில் கலைஞர்களை கொண்டு பால்கனிகளை வரைந்தார்கள். அதை உண்மையாக காட்ட அது பார்ப்பதற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று தங்கள் பால்கனியில் துவைத்த துணி தொங்குவது போல் வரைந்தார்கள். அது உண்மையான பால்கனி போலவே இருக்கும். ஆனால் நீங்கள் அதில் நிற்கவே முடியாது. அது முகப்பாக இருக்கிறது. சில நேரங்களில் கிறிஸ்தவர்கள் தங்கள் மீது மதச்சாயம் பூசுகிறார்கள். ஆனால் அது நிஜம் அல்ல. நாம் அனைவரும் இந்த ஆபத்தில் இருக்கிறோம். சில நேரங்களில் கொஞ்சம் பாசாங்குத்தனமாக இருக்கிறோம். நான் தேவாலயம் செல்வதில்லை, அது நயவஞ்சகர்களால் நிறைந்துள்ளது என்று யாராவது கூறுவதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? சென்ற வாரம் கூட கேட்டிருப்பீர்கள். ஆனாலும் நீங்கள் திருச்சபைக்கு வர வேண்டும் என்று நான் எப்போதும் கூற விரும்புகிறேன். ஏனென்றால் இடம் இங்கு எப்போதும் இருக்கிறது. நாம் மாய்மாலத்தை இணைந்து எதிர்கொள்வோம். உண்மையானவர்களாக இருக்க பிரயாசப்படுகிறோம். அந்த இலக்கிலிருந்து சற்று விலகிப் போனாலும் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். உங்கள் மதம் உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டும். இயேசு மிகவும் கடினமாக கண்டித்தவைகள் வரி வசூலிப்பவர்களுக்கும் வேசிகளுக்கும் பாவிகளுக்கும் எதிரானது அல்ல. அவர் பொய் மதத்தை தான் எதிர்த்தார். தங்களுக்குள் இல்லாத குணாதிசயம் தங்களுக்கு இருப்பதைப் போல பாசாங்கு செய்கிறார்கள். மக்கள் மாய்மாலத்தில் ஈடுபட சில காரணங்கள். முக்கியமாக அவர்கள் மற்றவர்களுக்கு முன் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தவே முயற்சிக்கிறார்கள். ஆம், முதலில் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்க விரும்புவது தவறல்ல. ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குவது தெரியாவிட்டால் உங்களில் பலர் திருமணம் செய்திருக்க மாட்டீர்கள். நம் வீட்டிற்கு யாராவது வந்தால் நாம் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்க முயல்கிறோம். இயேசு சொன்னார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. நீங்கள் ஏன் நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குகிறீர்கள் என்பதுதான் இந்த கேள்வி. நீங்கள் செய்வது தந்தையை மகிமைப்படுத்தவா, பரலோகத்தில் உள்ள தந்தையை மகிமைப்படுத்தவா? இயேசு கல்லறைகளை பற்றி ஒரு அறிக்கை செய்தார். அது இன்றைய வேத வாசிப்பில் இருந்தது. அது மத்தேயு 23 சொல்லப்பட்டுள்ளது. நாம் அந்த பகுதிக்கு திரும்பச் செல்வோம். மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். அப்படியே நீங்களும் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்தினாலோ மாயத்தினாலோ அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள்.
நமக்கு மதத்தின் ஒரு முகபாகம் இருந்தாலும் நம் இதயம் சிதைந்திருக்கும் போது தேவன் அதை எப்படி பார்க்கிறார்? இப்போது நான் சற்று இடைநிறுத்த வேண்டும். இஸ்ரவேல் புத்திரர் எப்போது பாபிலோனுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள் என்பதை விளக்க வேண்டும். அவர்களின் உருவ வழிபாடு தேவதூஷணம் காரணமாக 70 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வந்தார்கள். திரும்பி வந்தபோது சில மத தலைவர்கள், நாங்கள் அந்த தவறை மீண்டும் செய்ய விரும்பவில்லை, இல்லாவிட்டால் தேவன் தனது ஆசீர்வாதத்தை நம்மை விட்டு எடுத்து விடுவார், நாம் கைப்பற்றப்படுவோம் என்று கூறினார்கள். அதனால் அவர்கள் தங்கள் மதத்தை மிகவும் கடினமாக ஆக்கினார்கள். உண்மையுள்ளவர்களாக இருக்க அனைவரையும் கட்டாயப்படுத்தினர். உருவ வழிபாடு ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. ஓய்வு நாளை எவ்வாறு மிக துல்லியமாக நடத்துவது பற்றிய சட்டங்களை ஏற்படுத்தினார்கள். சாப்பிடுவதற்கு முன் கழுவுவது போன்ற சட்டங்களோடு மதத்தை உறுதிப்படுத்தும் கடுமையான சட்டங்களை இயற்றினார்கள். அவர்கள் தொடர்ந்து சட்டங்களை ஏற்றிக்கொண்டே இருந்தார்கள். மற்ற மத தலைவர்களை விட தாங்கள் அதிக மதவாதிகள் என்று சில மத தலைவர்கள் பெருமிதம் கொள்ளும் இடத்திற்கு அவர்கள் வந்தனர். இது 200 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்தது. அங்கு சதுசேயர்கள் என்ற ஒரு பிரிவை உருவாக்கினர். சுத்திகரிக்கப்பட்டவர்களை பற்றி பேசுகிறது. மேலும் அவர்கள் மதத்தை ஒரு புதிய பரிமாணத்திற்கு எடுத்துச் சென்றனர். அவர்கள் எவ்வளவு பக்திமான்கள் மற்றும் புனிதமானவர்கள் என்பதை விளம்பரப்படுத்தும் வெளித்தோற்ற மதமாக அது மாறியது. எனவே இயேசு வேத பாரகர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் எதிராக பேசினார். மேலும் முதல் சில வசனங்களில் பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி, வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள், அவர்கள் மத தலைவர்கள். ஆகையால் நீங்கள் கைகொள்ளும்படி உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைகொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். தங்கள் கிரியைகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை பெரிதாக்கி. மத்தேயு 23:5. அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை கருப்பொருளாக கொண்டு உங்கள் மதம் இருக்குமேயானால் அது விருதா. மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. வசனம் 14. மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. வசனம் 15. மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. வசனம் 16. குருடரான வழிகாட்டிகளே உங்களுக்கு ஐயோ என்றுதான் கூறுகிறார். நீங்கள் வசனம் 23க்கு செல்லுங்கள். வசனம் 25. மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. வசனம் 27. மாயக்காரரே உங்களுக்கு ஐயோ. வசனம் 29. மாயக்காரரே உங்களுக்கு ஐயோ. இந்த அத்தியாயத்தில் மாயக்காரர் என்ற வார்த்தை 7 முறை வருகிறது. அது ஒரு அற்புதமான எண். உனக்கு ஐயோ என்பது 8 முறை வருகிறது என்று நினைக்கிறேன். இயேசு பிரசங்கிக்கத் தொடங்கும் போது மலை பிரசங்கங்களில் கூட பேசும் வலிமையான மொழி இதுவாகும். அவர் வேத பாரகர்கள் மற்றும் பரிசேயர்களிடையே செயல்படும் மாய்மாலத்தை குறித்து உரையாற்றுகிறார். எனவே இன்று செய்தியில் பரிசேயர்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கேட்கப் போகிறீர்கள். நீங்கள் மத்தேயு 23 வசனம் 4 பார்த்தால், சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமக்கிறார்கள் என்று மட்டும் கூறவில்லை. அது கூறுகிறது, தாங்களோ ஒரு விரலினாலும் அவைகளை தொடமாட்டார்கள். இப்போது பைலாக்ட்ரி என்றால் என்ன?
மோசே இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக, அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது என்றார். ஒரு படத்தை திரையில் வெளியிடுகிறோம். அவர்களின் மணிக்கட்டை சுற்றி அவர்கள் தோல் இடுக்கிகளை கட்டி இருப்பதை நீங்கள் காணலாம். அவர்களின் வலது கையில் ஒரு பெட்டியில் ஒரு வசனம் இருக்கும். பின்னர் அவர்கள் நெற்றியில் ஒரு சிறிய பெட்டி இருக்கும், அதில் வசனங்கள் இருந்தது. மோசே இதை குறிப்பிடவில்லை. அவர்கள் வேதாகமத்தின் கூறுகளை எடுத்து அதை தங்கள் நெற்றியில் கட்ட வேண்டும் அல்லது தங்கள் கையில் கட்ட வேண்டும் என்று தேவன் அர்த்தப்படுத்தவில்லை. அவர் அதை உங்கள் நினைவில் வைத்திருங்கள், செயல்களில் வைத்திருங்கள், உங்கள் இதயத்தில் அதை வைத்திருங்கள் என்றார். வெளிப்படையாக இதயத்தில் என்பது ஒரு பேச்சு உருவமாக இருந்தது. அவர்கள் அதை அப்படியே எடுத்துக் கொண்டனர். மேலும் அவர்கள் இந்த தோல் பெட்டிகளை வைத்தனர். ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் தங்கள் கைகளிலும் தலைகளிலும் இன்றும் அதை அணிகிறார்கள். ஏனென்றால் ஆசாரியர்கள் நியாய பிரமாணத்திற்கு விசுவாசமாக இருப்பதை காட்ட ஆடையில் நீல நிற எல்லை இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எனவே ஆசாரியர்கள் அனைவரும் அப்படி அணிந்தனர். நீங்கள் அதை விளக்கப்படங்களில் பார்ப்பீர்கள். அவர்கள் ஆடையில் நீல நிற எல்லையை கொண்டிருந்தனர். ஒரு ஆசாரியனுக்கு ஆடையில் நீல நிற கரை இருந்தால் இன்னொரு ஆசாரியன் என்னுடைய எல்லை உன்னுடையதை காட்டிலும் அகலமானது என்று கூறுவார். ஓ அப்படியா, நான் சென்று என்னுடைய எல்லையை அவனுடைய எல்லையை விட அகலமாக்கப் போகிறேன் என்று இவர் சொல்லுவார். ஒருவர் மற்றவர்களை காட்டிலும் நியாய பிரமாணத்திற்கு விசுவாசமாக இருக்கிறேன் என்பதை காட்ட முயற்சித்து தரையில் வடிந்து செல்லும் அளவிற்கு நீல நிற கரைகளை அதிகமாக்கி தங்கள் ஆடைகளை அணிந்தனர். சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள். அவர்களுக்கு பதவிதான் முக்கியமாக இருந்தது. நாம் முகம் அல்லது இடம் அல்லது இனம் பற்றி பெருமை கொள்ளக்கூடாது என்று ஸ்பர்ஜன் கூறியதாக நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு பதவிதான் முக்கியமாக இருந்தது. அவர்கள் அதை விரும்பினார்கள். தங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அவர்கள் கவலைப்படுகிறார்கள். அது அனைத்தும் வெளிப்புற மதமாக மாறியது. மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவன் இதயத்தை பார்க்கிறார். மனித அபிப்பிராயத்தை குறித்து நாம் கவலைப்பட்டுக் கொண்டு நம் வாழ்க்கையை நடத்துகிறோம் மற்றும் உண்மையில் முக்கியமானவற்றை மறந்து விடுகிறோம். நான் என்னை ஒரு மாய்மாலக்காரனாக பலமுறை பார்த்திருக்கிறேன். வெளிப்படையாக இங்கே சொல்கிறேன். பகிரங்கமாக சொல்வதில் வெட்கமில்லை. உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நீங்களும் சில சமயங்களில் அப்படி இருந்திருப்பீர்கள். ஆனால் நாம் வெற்றி பெற வேண்டும். ஆகவே நான் இப்படி சொல்லவில்லை, அட சரி, நாம் அனைவரும் மாய்மாலக்காரர்கள் என்று இல்லை. தேவனின் மகிமைக்காக காரியங்களை செய்கிறோமா? எல்லோரும் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்று நாம் கவலைப்படுகிறோமா? மத சாயம் பூசிக்கொண்டு அழகாக இருக்க முயற்சிக்கிறோமா? நீங்களே சற்று நேரம் சிந்தித்து பாருங்கள். பாசாங்குத்தனம் ஒரு கிறிஸ்தவருக்கு மிகவும் ஆபத்தான அணுகுமுறைகளில் ஒன்றாகும். அதை எதிர்த்து இயேசு கடுமையாக பேசினார். நாம் சில நேரம் முகமூடிகளை அணிகிறோம். பாசாங்குத்தனம் நல்லொழுக்கத்திற்கு அக்கிரமம் செலுத்தும் மரியாதை என்று ஒருவர் ஒருமுறை கூறினார். நீங்கள் அதை சிந்திக்கும் போது அது மிகவும் ஆழமானது. ஆஸ்வால்ட் சேம்பர்ஸ் கூறினார், சுவிசேஷ செய்தியை புறக்கணிக்க உலகம் ஒரு சாக்குச் சொல்லி மகிழ்ச்சி அடைகிறது. அதில் கிறிஸ்தவர்களின் மாய்மாலம் அவர்களுக்கு விருப்பமான சாக்கு. மாய்மாலம் என்பது புதிய ஏற்பாட்டில் மட்டும் தோன்றவில்லை, ஏனென்றால் அது ஒரு கிரேக்க வார்த்தை. பாசாங்குத்தனம் பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் ஏசாயாவின் முதல் அத்தியாயத்தை விரைவாக பாருங்கள். பழைய ஏற்பாட்டில் சுவிசேஷ புத்தகங்களைப் போலவே ஏசாயாவும் எழுதுகிறார். 12வது வசனத்திற்கு இப்பொழுது செல்லுங்கள். சரியா?
நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆதரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்மா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்துப் போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். அதாவது ஜெபிக்கும் போதெல்லாம் அவர்கள் தங்கள் கைகளை விரிப்பார்கள். என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. மற்றும் அவர் இங்கே தீர்வு கூறுகிறார். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். நன்மை செய்ய படியுங்கள். நியாயத்தை தேடுங்கள். ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவரேர் என்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மாட்டோம் என்று எதிர்த்து நிற்பீர்களாகில் பட்டயத்துக்கு இரையாவீர்கள். இங்குள்ள புரிதல் என்னவென்றால், நீங்கள் எத்தனை ஜெபங்கள் செய்தாலும், எத்தனை பலிகளை பலியிட்டாலும் சரி, எத்தனை முறை பல பண்டிகைகள் ஓய்வு நாட்களுக்கு ஆலயத்தில் வந்தாலும் சரி, உங்கள் இதயங்கள் சுவிசேஷத்தால் சுத்திகரிக்கப்படாவிட்டால் தேவனுடைய முகத்தின் முன் அவையெல்லாம் வெறும் புகை என்று பைபிள் சொல்கிறது. நான் சொல்வது புரிந்ததா? நாம் உண்மையான கிறிஸ்தவராக இருக்க கர்த்தர் விரும்புகிறார். ஒரு நிமிடத்திற்கு முன்பு நான் மேற்கோள் காட்டியது போல் ஆஸ்வால்ட் சேம்பர்ஸ் கூறினார், உலகம் எப்போது தேடுகிறது? ஊடகங்கள் ஒரு மாய்மால கிறிஸ்தவரை கண்டுபிடிக்க விரும்புவதில்லையா? அவர்கள் அதை முன்னிறுத்திக் கொண்டு கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள் என்பதால் நான் தேவாலயத்திற்கு செல்லாமல் பாதுகாப்பாக இருக்கிறேன். அவர்கள் மாய்மாலக்காரர் என்பார்கள். பிசாசு உண்மையில் உள்ளிருந்து வெளியே மாற்றப்பட்ட உண்மையான கிறிஸ்தவர்களைத் தவிர வேறு யாருக்கும் பயப்படுவது இல்லை. எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் நாம் இன்றைய விளக்க காட்சிக்கு திரும்பப் போகிறோம். இது சத்தியம். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒருபோதும் நிலையாக நிற்பது இல்லை. ஒன்று முன்னோக்கி நகர வேண்டும் அல்லது பின்மாற்றம் அடைய வேண்டும். நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு புதியவரா? தேவனோடு எப்படி நெருக்கமாக வளர முடியும் என்று யோசிக்கிறீர்களா? அல்லது நீங்கள் பல ஆண்டுகள் விசுவாசியாக இருந்தும் அவருடன் நடப்பதில் தேக்கமடைந்து வருவதை உணர்கிறீர்களா? அல்லது கிறிஸ்தவ பாதையில் முன்னோக்கி நகர இன்னும் ஏதாவது செய்ய முடியுமா என்று யோசிக்கிறீர்களா? அற்புத உண்மைகள் உங்கள் கைகளில் ஒன்றை கொடுக்க விரும்புகின்றன. அது நிச்சயமாக ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கிறிஸ்துவிடம் செல்லும் வழி என்ற உன்னதமான புத்தகத்தை உங்களுக்கு அனுப்ப விரும்புகிறோம். இந்த 13 சக்தி வாய்ந்த அதிகாரங்கள் கிறிஸ்துவ வளர்ச்சியின் முக்கியமான கட்டங்களில் ஒரு எழுச்சியூட்டும் பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு முறையும் இந்த புத்தகத்தை நான் படிக்கும் போது அது என்னை தேவனிடம் நெருக்கி ஏவுகிறது. தயங்க வேண்டாம், இப்பொழுதே அழைத்து உங்கள் இலவச நகலை இன்றே பெறுங்கள். பின்னர் நீங்கள் எனக்கு நன்றி சொல்வீர்கள். உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணை அழைத்து சலுகை எண் 369 குறிப்பிடவும் அல்லது இணைய முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை நீங்கள் படித்த பிறகு உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது திரும்புவோம். மேலும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை தெரிந்து கொள்வோம்.
தேவன் எதை விரும்புகிறார்? சங்கீதம் 51 வசனம் 6. இதோ இதை கவனியுங்கள். உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்த கரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். நாம் உள்ளத்தில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க தேவன் விரும்புகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்துக்கு சென்றேன். அங்கே கிங் டட்டின் பொக்கிஷங்களை பார்த்தேன். ஹோவர்ட் கார்ட்டர் முதன் முதலில் கிங் டட்டின் கல்லறையை கண்டுபிடித்த போது 1921 ஒரு கல்லறையை திறந்தார்கள். ஒரு பெரிய கல்லில் வெட்டப்பட்ட அறைக்கு சென்றார்கள். அதற்குள் ஒரு பெரிய சவப்பெட்டி இருந்தது. சவப்பெட்டியை திறந்தார்கள். ஒரு தங்கப்பெட்டி இருந்தது. அதற்குள் மற்றொரு தங்கப்பெட்டி, பின்பு அதற்குள் மற்றொரு தங்கப்பெட்டி, இப்படியாக 7 7 பெட்டிகள். பின்னர் அவர்கள் இந்த அழகான ஒரு தலைச்சிறந்த படைப்பை கண்டனர். ரத்தினங்கள் பதித்த 240 பவுன் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒன்று. அவர்கள் அதை திறந்தபோது ஒரு விலை மதிப்பற்ற முகமுடியை கண்டார்கள். அதுதான் கிங் டட்டினுடைய முகமுடி. விலை மதிப்பற்ற கலை படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுத்தமான தங்கம். முகமூடியை சடலத்திலிருந்து கழற்றினார்கள். அந்த சடலம் தங்கம் கலந்த ஒரு துணியால் சுற்றப்பட்டிருந்தது. பின்னர் இறுதியாக அதன் அடியில் அவர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள் என்று தெரியுமா? கிங் டட்டினுடைய படம். தங்கம் அவரை சுற்றி இருந்தது. அவர் உண்மையில் ஒரு இளம் ராஜா. இப்போது இளமையாக தெரியவில்லை. அவர் அப்போது 19 வயதில் இறந்தார். ஆனால் அந்த தங்கம், அந்த அழகிய கைவண்ணம், இதை போன்ற அனைத்து அலங்காரமும் அந்த வாடிப்போன சடலத்தை சுற்றி இருந்தது. இதை குறித்து தான் இயேசு பேசுகிறார். நமக்கு மத அழகு மாத்திரம் இருந்து மனமாற்றம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அவர் வேறு எதை நம்மிடம் எதிர்பார்க்கிறார்? இயேசு சொன்னார், பரிசேயரே, நீங்கள் கோப்பையின் வெளிப்புறத்தை சுத்தம் செய்கிறீர்கள், உட்புறத்தை சுத்தம் செய்யவில்லை. இப்போது நீங்கள் ஒருவருடைய வீட்டிற்கு போகிறீர்கள். அவர்கள் உங்களிடம் வந்து, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, நான் குழம்பி போயிருக்கிறேன், எனக்கு மனக்குழப்பமாக இருக்கிறது, என் பாத்திரங்களின் உட்புறத்தையா வெளிப்புறத்தையா எதை கழுவ எனக்கு தெரியவில்லை. நீங்கள் எதை கேட்க விரும்புவீர்கள்? வெளிப்புறத்தையா உட்புறத்தையா? கோப்பையிலிருந்து குடிக்கப் போகிறீர்கள் என்றால் வெளிப்புறத்தை சுத்தமாக வைப்பீர்களா, உட்புறத்தை சுத்தமாக வைப்பீர்களா? நம் ஆண்டவரும் இப்படித்தான். உட்புறத்தை காட்டிலும் நான் வெளிப்புறத்தை பற்றி கவலைப்படுவதில்லை என்கிறார். நாம் வெளிப்புறமாக நல்லவர்களாக இருப்பதும் நல்லதுதான். ஆனால் உள்ளத்திலிருந்து மாற்றம் தொடங்க வேண்டும். ஏனென்றால் உள்ளம் மாறினால் வார்த்தைகள் மாறுகின்றன, வாழ்க்கை மாறுகிறது. சுவிசேஷத்தை பெற்றுக்கொண்டால் எல்லாம் மாறிவிடும். இது உள்ளே இருந்து தொடங்க வேண்டும். எனவே மக்கள் ஏன் சில நேரங்களில் நம்மிடம் இல்லாத குணாதிசயங்கள் இருப்பது போல நடிக்கிறோம். இயேசு சொன்னது போல பெரிய அபிப்பிராயத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றோம். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படுகிறோம். அது உண்மையில் பயம். மக்கள் பயந்து மாய்மாலமான செயல்களை செய்கிறார்கள். 2 எடுத்துக்காட்டுகள். தாவீது 1 சாமுவேல் 21.
ஆகீஸ் தான் யார் என்பதை கண்டுபிடித்ததாக தாவீது கேள்விப்பட்டார். இந்த வார்த்தைகளை தாவீது தன் மனதிலே வைத்துக்கொண்டு காத்தின் ராஜாவாகிய ஆகீசுக்கு மிகவும் பயப்பட்டு என்று அது கூறுகிறது. அவர் ஒரு பெலிஸ்திய அரசர். கதவுகளை கீறினான். அவர் எச்சில் தன் தாடி வழியாய் வழிந்தது. அவர் இல்லாத ஒன்றை பாசாங்கு செய்தார். ஏன்? ஏனென்றால் அவர் பயந்தார். ஆபிரகாம் ஏன் சாராளை தனது சகோதரி என்று காட்டிக்கொண்டார்? அவர் பயந்தார். அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள், அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று எண்ணினார். அவர் சாராளிடம் நாம் சகோதரன் சகோதரி என்று சொல்லலாம் என்றார். எங்களுக்கு ஒரே அப்பா, வெவ்வேறு தாய்மார்கள், ஆனால் கணவன் மனைவி உறவை இங்கு நாம் பெரிதாக்க வேண்டாம், நடிக்கலாம் என்றார். இது ஒரு பகுதி மாய்மாலமும் கூட. பாதி உண்மையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பாதி உண்மை இருந்தால் மற்ற பாதி என்ன? ஏன் அதை செய்தான்? அவன் பயந்தான். தேவன் சாராளிடம் பேசுகிறார். என் தீர்க்க தரிசனத்தையும் வாக்குறுதியும் கேட்டு நீ சிரித்தாய். அவள் பயந்ததால் நான் சிரிக்கவில்லை என்றாள். ஆனால் அவள் சிரித்தாள். ரெபேக்கா ஒரு சகோதரி என்று ஈசாக்கு ஏன் கூறினார்? அவர் பெலிஸ்தியர்களுக்கு பயந்தார். பேதுரு இயேசுவிடம் சொன்னார், இவர்கள் எல்லாரும் உம்மை மறுதளித்தாலும் நான் உம்மை மறுதளிக்க மாட்டேன் என்று பேதுரு சொன்னார். நான் உம்மை ஒருபோதும் மறுதளிக்க மாட்டேன். பேதுரு அந்த மக்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்திருக்கலாம். அவன் பயந்தான். எதை குறித்து பயந்தான்? வேலைக்கார பெண் கொன்று விடுவாளோ என்று பயந்தானா? அவர்கள் எப்படி நினைப்பார்கள் என்று பயந்தான். இயேசு மிகவும் பிரபலமற்றவராக இருக்கிறார் என்று அவன் பயந்தான். பேதுரு பிரபலமாக வேண்டும் என்ற எண்ணம் உடையவனாயிருந்தான். கலாத்தியர் அத்தியாயம் 2 வசனம் 11 கூட பேதுரு மனமாற்றம் அடைந்த பிறகும் அவர் சிறிது பின்வாங்கினார். அந்த கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். சில சட்டங்களுக்கு கீழ்ப்படிவதில் யூதர்கள் மிகவும் கவனமாக இருந்தனர். புறஜாதியாருடன் பழகுவது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. தேவன் பேதுருவிடம், இதோ புறஜாதிகளை அசுத்தம் என்று சொல்லாதே, அவர்களை சுத்திகரித்து விட்டேன், உன்னைப் போலவே அவர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்பட முடியும். ஆனால் யூதர்கள் ஆசியாவில் பேதுருவை பார்க்க வந்தபோது பேதுரு புறஜாதிகளுடன் வாழ்ந்து புறஜாதியாரோடு சாப்பிட்டு புறஜாதியார்களுடன் பழகிக் கொண்டிருந்தார். யூதர்கள் வந்தபோது என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று நினைத்தார். புறஜாதியாரிடமிருந்து விலகி யூதர்களுடன் பழகத் தொடங்கினார். அது அடிப்படையில் பாகுபாடு, ஒரு சிறிய இனவெறி என்றும் நீங்கள் கூறலாம். இப்போது பவுல் சொல்லுவதை கேளுங்கள். பவுல் கலாத்தியர் 2:11, மேலும் பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனோடே எதிர்த்தேன். எப்படி எனில், யாக்கோபினிடத்திலிருந்து சிலர் வருகிறதற்கு முன்பே அவன் புறஜாதியாருடனே சாப்பிட்டான். அவர்கள் வந்தபோதோ விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்தான். இங்கு மீண்டும் அது வருகிறது பாருங்கள். அவன் ஏன் அதை செய்தான்? பயம். மற்ற யூதரும் அவனுடனே கூட மாயம் பண்ணினார்கள். அவர்களுடைய மாயத்தினாலே பர்னபாவும் இழுப்புண்டான். இங்க நல்ல செய்தி என்னவென்றால், இப்போது நான் சொல்லப் போகும் நல்ல செய்தி என்னவென்றால், இயேசு புற ஜாதியாரான மீனவர்களை ரட்சிக்க முடியும் என்றால் அவர் நம்மையும் ரட்சிப்பார் என்பதுதான். அப்படியென்றால் தேவாலயத்தில் மாய்மாலக்காரர்கள் இருப்பது உங்களை தொந்தரவு செய்கிறதா? பாசாங்குத்தனத்தை பற்றி கவலைப்படுகிறேன். சில நேரங்களில் பாசாங்கு செய்வது என்பது மனித இயல்பு. கிறிஸ்தவர்கள் அதிலிருந்து வெற்றி பெற வேண்டும். ஆனால் யாராவது ஒருவர் 5 காசுகளை கள்ள அச்சு செய்வார்களா? போலி $20 நோட்டுகளை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? போலியான $100 நோட்டுகளை காணலாம். போலியான 5 காசுகளை நான் பார்த்ததில்லை. ஏன் தெரியுமா? அது மதிப்பற்றது. எதை ஒருவன் போலியாக அச்சடிப்பான்? மதிப்புமிக்க பொருட்களை தான் போலியாக செய்கிறார்கள். பிசாசு ஏன் பல போலி கிறிஸ்தவர்களை உருவாக்குகிறான்? ஏனென்றால் உண்மையான கிறிஸ்தவரை விட இவ்வுலகில் மதிப்பு மிக்கவர்கள் எவரும் இல்லை. அதனால் தான் இங்கே பல போலியானவர்கள் இருக்கிறார்கள். அது நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடாது. சோர்வடைய வேண்டாம். மாய்மாலம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வது ஏன் மிகவும் முக்கியமானது? மாய்மாலக்காரர்கள் பரலோகத்திற்கு வரப்போவதில்லை. யோபு 8:13, தேவனை மறக்கிற எல்லாருடைய வழிகளும் அப்படியே இருக்கும், மாயக்காரரின் நம்பிக்கை அழிந்து போம். நமக்குள் விசுவாசம் இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் இறுதியில் கர்த்தர் வரும்போது, யோபு 20:4, துர்மார்கனின் கம்பீரம் குறுகினது என்பதையும் மாயக்காரனின் சந்தோஷம் ஒரு நிமிஷம் மாத்திரம் நிற்கும் என்பதையும் அறியீரோ. இது மனுஷிக பாராட்டு. கபடக்காரன் ஆட்சி செய்யக்கூடாது. நாம் கிறிஸ்துவுடன் ஆட்சி செய்யும் போது இவர்களும் நம்மோடு இருக்க மாட்டார்கள். மத்தேயு 24:51, அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாழிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோடே அவனுக்கு பங்கை நியமிப்பான். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். மாய்மாலக்காரர்கள் எங்கே போவார்கள் என்பது தெளிவாக இப்போது தெரிகிறதா? அதனால் தான் இதை பற்றி பேசுவது முக்கியம். ஏனென்றால் இயேசு அதை பற்றி பேசுகிறார். நமக்கு ரட்சிப்பின் நிச்சயம் இருக்கிறது. ஒரு பரிசேயன் ரட்சிக்கப்பட முடியுமா? இயேசு எந்த பரிசேயரையாவது ரட்சித்தாரா? நிக்கோதேமு ஏன் இயேசுவை இரவில் சந்தித்தார்? அவர் ஒரு பரிசேயர். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்தார் அவர். ஆனால் இயேசு கடைசியில் சிலுவையில் மரித்தபோது பயம் நீங்கி உடலை பராமரிக்க அவர் வந்தார். அரிமத்தியாவை சேர்ந்த யோசேப்பு இயேசு இருக்கும் வரை நாம் கேள்விப்பட்டதே இல்லை. இயேசுவை கண்டனம் செய்த மற்ற பரிசேயர்கள் என்ன நினைத்தார்கள் என்பதை விட தேவன் என்ன நினைத்தார் என்பதை பற்றி மிகவும் கவலைப்பட்டார். யோசேப்பு பிலாத்துவிடம் தைரியமாக சென்று அவரது உடலை கேட்டார் என்று அது கூறுகிறது. பரிசேயர்களாகிய நீங்கள் இயேசுவை கொல்ல நினைத்தீர்கள் என்று நான் நினைத்தேன் என்று பிலாத்து சொன்னான். யோசேப்பு தைரியமாக இருந்தார். மற்றொரு பிரபலமான பரிசேயரை நீங்கள் அறிவீர்கள். அவர் பெயர் தர்ஜீஸை சேர்ந்த சவுல். பின்னர் அவர் பவுல் என்று அழைக்கப்பட்டார். அப்போஸ்தலர் 23:6, இதை உங்களுக்கு வாசிக்கிறேன். பின்பு அவர்களில் சதுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு பங்குமாயிருக்கிறார்கள் என்று பவுல் அறிந்து, சகோதரரே, நான் பரிசேயனும் பரிசேயனுடைய மகனுமாயிருக்கிறேன்.
அப்போஸ்தலர் 26:5. நம் மார்க்கத்தில் உள்ள சமய பேதங்களில் மிகவும் கண்டிப்பான சமயத்துக்கு இசைந்தபடி பரிசேயனாய் நடந்தேன் என்று சாட்சி சொல்ல அவர்களுக்கு மனம் இருந்தால் சொல்லலாம். அதன் விளைவு தெரியுமா? புதிய ஏற்பாட்டின் பெரும் பகுதி ரட்சிக்கப்பட்ட ஒரு பரிசேயரால் எழுதப்பட்டது. அப்படியானால் மாய்மாலக்காரனுக்கு நம்பிக்கை உண்டா? பவுலுக்கு என்ன ஆனது? பவுல் தமஸ்கு செல்லும் வழியில் இயேசுவை சந்தித்தார். அவருடைய இதயம் மாறியது. அவர் முழுமையாக மாற்றப்பட்டார். அவர் முழங்காலில் நிறைய நேரம் செலவிட்டார். 3 நாட்கள் உபவாசம் பிரார்த்தனை செய்தார். ஒருமுறை அவர் உண்மையான சத்தியத்தை பற்றி கொண்டார். கவனமாய் கேளுங்கள். கொஞ்சம் பாசாங்குத்தனமாக இருப்பவர்கள் கூட உண்மையான விஷயத்தில் மதிப்பு இருக்கிறது என்று அறிந்திருக்கிறார்கள். உண்மை விஷயத்திற்காக முயற்சி செய்கிறார்கள். தேவன் என்ன நினைக்கிறார் என்பதை பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படுகிறார்கள். நற்செய்தி 2 விஷயங்களுக்குள் சுருக்கப்பட்டுள்ளது. தேவனாகிய கர்த்தரை நேசிப்பது, உங்கள் அயலானை நேசிப்பது. முதலில் வருவது எது? அதை குறித்து நாம் பார்ப்போம். மத்தேயு 11, மத்தேயு 28க்கு முன் வருகிறது. இந்த அன்பின் பிணைப்பு வருகிறது. தேவன் என்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்று ஆரம்பித்தால் அது சரியான முடிவுக்கு நம்மை கொண்டு செல்லும். பிறகு நாம் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக வாழ வேண்டும். பிதாவாகிய தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். நல்ல முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அப்படி வாழ்வதற்கு தேவனுக்கு எது முக்கியம் என்று முதலில் அறிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு சந்தோஷமாக பொழுதை கழிக்க பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். என் அப்பா அம்மா அமேசிங் ஃபேக்ட்ஸில் இருந்து அமேசிங் அட்வென்ச்சர் சிறுவர் வேதாகம வழிகாட்டிகளை வாங்கி கொடுத்த போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இதில் பாடத்திட்டங்கள் வண்ணமயமா இருக்கு. அதோடு அருமையான புதிர்களும் வேத வினாக்களும் இதுல நிறைய இருக்கு. வேத சத்தியத்தால் நிறைஞ்சிருக்கு. மற்றும் பிள்ளைகளுக்கான 10 அற்புதமான சாகச பயணங்களும் இதுல இருக்கு. டிராகனை கொல்வது, ஒரே லைஃப் போட், கடல் வழியாக பயணம், விசில் அடித்து கல்லறை வழியாக செல்வது. நான் நிறைய கத்துக்கிட்டேன். இது இங்கிலீஷ்ல மட்டுமே கிடைக்கும். ஆனால் நம் மொழியை கற்றுக்கொண்டு வருகிறோம் இல்லையா? உங்கள் பிள்ளைகள் பைபிளில் இருந்து அரிய கருத்துக்களை அறிந்து கொள்ள எங்களை அல்லது SMS மூலம் உங்கள் செட்டை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் 27 அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மையான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். bookstore.aftv.in என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.